எனக்கென ஏற்கனவே பிரிந்த வடிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வடிவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
அவ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நெஞ்சில இடி இறங்குன மாதிரி இருக்கு. எப்படிதான் இவளுக்கு பேசுறதுக்கு இப்படியெல்லாம் மனசு வருதோ? என்னடா இவ இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு இப்படி கஷ்டப்படுறாளே, இவளை போய் காயப்படுத்துறமேன்னு கொஞ்சம் கூட அவளுக்கு வருத்தம் கிடையாது. என்னதான் சொந்தக்காரியா இருந்தாலும் இப்படியா நடந்துக்கிறது? ச்சே, இப்படி ஒரு பொம்பளையா? அம்மா, அந்த மல்லிகா பேசின ஒவ்வொரு பேச்சும் என் மனசுக்குள்ள யாரோ கத்தியை விட்டு கிழிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் தான் இப்படியெல்லாம் பேசுறானே தெரியல. ஒரே ஒரு பையனை பெத்து வச்சுக்கிட்டு ஏன் இந்த ஆட்டம் போடுறான்னு தெரியல. அது ஒழுக்கமான பையனா? குடிகாரன், சமயத்தில் வேற எங்க ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததை யாரோ எனக்கு சொன்னாங்க. இந்த பையனுக்கு எப்படி நான் இவ்வளோ கட்டி கொடுக்க முடியும்? குடிகாரன் அப்பன், முறை தவறுன மாமன், பத்தாத்துக்கு அந்த நீலாம்பரி வேற. இவங்க நடுவுல இந்த பொண்ணுக்கு எப்படி தான் கல்யாணம் முடிக்க போறேன்னே தெரியல. ஆண்டவா, நீ தான் காப்பாத்தனப்பா. அம்மா, அம்மா. செல்வி மருமகளே, ஊருக்கு போய் வந்துட்டீங்களா? எப்போ வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆயிட்டு வந்து. என்னம்மா இது, வந்து 5 நிமிஷம் ஆகுது, அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பகல்ல தூங்கிட்டு இருக்க. என்ன நல்ல உறக்கமா, உண்டு மயக்கமா? அத்தை காரு பாவுన్నాரா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்க நல்லபடியா போயிட்டு வந்தீங்களா? ஒருத்தர் விடாம பத்திரிக்கை வச்சீங்க தானே? అవును అత్తయ్య గారు, మా చుట్టాలకి అందరికీ பத்திரிக்கை வச்சுட்டேன், குடும்பத்தோட வர சொல்லியிருக்கேன். நீங்க சொன்னதான் நான் చెప్పేశాను. இவ ஒருத்தி தமிழ் கொஞ்சம் தெலுங்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேசுவா. எல்லாருக்கும் பத்திரிக்கை நல்லபடியா வச்சுட்டீங்க தானே? குடும்பத்தோட வர சொல்லியிருக்கீங்க தானே? ஏம்மா முதல்ல நீ சொல்லு, நீ ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சுமா? அப்பா எதுனா சண்டை போட்டாரோ? உங்க ஒப்பனா? உங்க ஒப்பனுக்கு ஒரு நாளைக்கு இருக்குடி. உன் அத்தைக்காரி வந்திருந்தான், அவ புள்ளைய கூப்பிட்டுட்டு. அத்தை எதுக்கு இப்போ வந்தாங்க? ஓ, கல்யாணம் வச்சிருக்கு இல்லையா, அது விஷயமா வந்திருப்பாங்க. அப்படியா? அப்பா போனாரா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு, இல்லை நீயும் போனியா? ஆமா, அவளுக்கு பத்திரிக்கை வச்சு அழைக்கிறது ஒண்ணுதான் கேடு. அவன் அவன் பையனுக்கு உன்னை கட்டி வைக்கணும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அவளுக்கு பத்திரிக்கை கொடுத்தா வந்துருவான்னு நினைக்கிறியா? அதெல்லாம் வரமாட்டா, சண்டை தான் போடுவா. அத்தை காரு அலாகா, இது யாரு புது கேரக்டர்? எனக்கு தெரியாதே. எவ்வளவு அத்தையா? யாரா? அவதாடி இந்த குடும்பத்துக்கே வில்லி. உன் மாமனார் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு கூட பிறந்த தங்கச்சி, அவனுக்கு ஒரு தருதல, அவளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த தருதல பேர் என்ன? ஏன் கேக்குற? லேது அத்தையா, தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் கேக்குறேன். చెప్పండి. ஆனந்த். ஏம்மா மாமா இன்னும் கூட அப்படியே தான் இருக்கிறாராம்மா? அவன் போய் மாறுவானா? தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் சொல்லுவாங்க. இவன் மாத்திரம் நான் விதி விலக்கா? இவன் அப்படியே தான் இருக்கிறான், மாறவே கிடையாது. நேத்து பார்க்கணும், பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க அம்மாவை கூட்டிட்டு உன்னை பொண்ணு கேட்கறதுக்கு வந்துட்டாண்டி. எவ்வளோ சண்டை தெரியுமா? அது வீதியில நின்றுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறாங்க தெரியுமா? பையன் ஒரு மாதிரி பேசுறான், அவங்க அத்தை வாய்க்கு வந்தபடி பேசுறா. இதுல உங்க அப்பன் சப்போர்ட். எப்படி உங்க நடுவில் உனக்கு கல்யாணம் பண்ண போறனோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என்னம்மா சொல்ற, அப்பா சப்போர்ட் பண்ணாரா? அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரே. செய்ய மாட்டாரா? அவங்க இங்க வந்து சத்தம் போட்டது காரணமே உங்க அப்பா தான் தெரியுமா? என்ன சொல்றீங்க அத்தை గారు? అలాగా మావయ్య గారు சப்போர்ட் చేశారు. பின்ன அந்த பையன், அந்த ஆனந்த பையன் வாங்கி கொடுத்து உங்க அப்பங்கார குடிச்சு அங்கேயே அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கான், நாளைக்கு எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. குடிச்சு முடிச்சிட்டு தெளிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றான், இந்த கல்யாணத்தை நிறுத்து, நான் என் தங்கச்சி பையனுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. தெரியுமா எவ்வளவு அமக்கலம், தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் நம்மள தான் வேடிக்கை பார்த்தாங்க. அப்படி பேசிட்டு போனான் உன் அத்தைக்காரி தெரியுமா? அம்மா, இந்த அப்பா எப்போ வாக்கு கொடுத்தாரு, இன்ன வரைக்கும் ஏமா இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு? மாமா தான் சரியில்லை, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் குடிகாரன்னு தெரிஞ்சு ஏமா இப்படி பண்றாரு? இவர் குடிக்கிறதுன்னு சொல்லி ஏமா சத்தியமெல்லாம் பண்ணாரு இல்லம்மா, மறுபடியும் எதுக்குமா குடிச்சாரு? அது உங்க அப்பனை தான் கேட்கணும். நீ எல்லாம் கேட்டு முடிச்சாச்சு. உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு ஏற்கனவே தெரியும் அவர் மறுபடியும் குடிக்கிறாருன்னு சொல்லி. தெரியுமா? అవును అత్తయ్య గారు, నాకు తెలుసు, எனக்கும் தெரியும். என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா? இல்லம்மா, எதுக்கு இதெல்லாம் சொல்லி உன்னை டென்ஷன் படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லல. நானும் தான் அத்தையா, வீட்டில் இருக்கிறதே சரியில்லை, கட்டினது சரியாவா இருக்க போகுது? என்ன மன்னிச்சிடுங்க அத்தையா. ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு போ, எல்லாருக்கும் தோசை ஊத்தி கொடு. எங்க உன் புருஷன்? అత్తయ్య గారు ஆபீஸ்க்கு వెళ్ళారు. ராத்திரி நேரத்துல எந்த ஆபீஸ்க்கு போனா? లేదు అత్తయ్య గారు, వచ్చేనప్పుడే அவங்களுக்கு ஃபோன் வந்துடுச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் ஆபீஸ்ல வந்து பார்த்துட்டு போக சொன்னாங்க, அதான் போயிருக்காரு. சரி உள்ள போங்க, தோசை ஊத்தி சாப்பிடுங்க. ஏம்மா நீ சாப்பிட மாட்டியா? கோமதி வீட்டில் விசேஷம் வச்சிருக்கிறாங்க, பூ கேட்டிருக்கிறாங்க, கட்டியெல்லாம் வச்சிருக்கேன், போய் கொடுத்துட்டு வரேன், போய் சாப்பிடுங்க. நான் கட்டினது சரியில்லை, வந்ததும் சரியில்லை. ச்சே, என் தலையெழுத்து இப்படிதான் போல. செல்வி போய் ஃப்ரெஷ் ஆகி போயிரா, உனக்கு தோசை ஊத்தி தரேன். என்ன நீ இவங்களோட நீங்களும் ஐக்கியமாயிட்டீங்களா? என் விஷயத்தை பத்தி மறந்தே போயிட்டீங்க போல. என்ன சொல்ற செல்வி? பின்ன 2 நாள் ஊர்ல இல்ல, நான் என் ஆளை பாக்குறது வேணாவா சொல்லுங்க? செல்வி கொஞ்சம் பார்த்து இருந்துக்க, எல்லாரும் உன்னை கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. கதிர் தம்பிக்கு செப்பை சீக்கிரமா உன் கழுத்துல தாலி கட்ட சொல்லு, சரியா? அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு, என்ன நடக்க போதோ தெரியல. முதல்ல நான் போய் அவரை போய் பார்த்துட்டு வரேன். வரேன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அழகா? ஆமா நீ, நான் வீட்டில் இருக்கிற மாதிரியே அம்மா கிட்ட காட்டிக்கிங்க, நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே மாதிரி எங்கள் அத்தை வந்த விஷயமும் அவருக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஆ செப்பி. என்ன இது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே? எனக்கு முன்னாடி எப்பவுமே வெயிட் பண்ணுவாரு, இன்னைக்கு நான் முதல்ல வந்துட்டேன், இன்ன வரைக்கும் ஆளை காணுமே. என்ன ஆச்சு? ஒருவேளை வரும்போது அவங்க அம்மா கிம்மா பார்த்துட்டாங்களோ? அப்படியே ரிட்டர்ன் போயிட்டு இருந்தா? ஐயோ, எப்போதான் அவர் வரும்னு தெரியலையே. ஒரு ஃபோன் ஆச்சு பண்ணி பார்ப்போமா?
ஆமா சாரே, உங்க காசு எங்கும் போகாது. எங்களை நம்பி நீங்க கொடுத்துட்டீங்க இல்லையா, நல்லபடியா வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு நாங்க செட்டில் பண்ணிடுவோம். உங்க பணம் எல்லாம் வெளியில தான் இருக்கு, எங்களுக்கே இன்னும் வசூலாகல. வசூலான உடனே உங்க ஆபீஸ்க்கு தேடி வந்து நாங்களே கட்டிடுறோம்.
இதேதான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. 2 மாசம் அசலும் வரல, வட்டியும் வரல. சீக்கிரமா கொடுக்கறதுக்கு பாருங்க. நீங்க கொடுத்தாதான் 4 பேருக்கு நாங்க பிரிச்சு கொடுக்க முடியும். உங்ககிட்டயே வந்து நாங்க கேட்டுட்டு இருக்க முடியாது. இது எங்க வேலை கிடையாது.
ஆமா சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. தம்பி, நீங்களாச்சும் அப்பா கிட்ட சொல்லுங்க தம்பி.
சார், பணம் வாங்குனது நீங்க, வசூல் பண்ண வேண்டியது அவரு. நீங்க ஏன் என்கிட்ட சொல்றீங்க? அவர்கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
இல்ல தம்பி, பார்க்க ஜென்டில்மேன் மாதிரி இருக்கீங்க. உங்க அப்பா தானே, நீங்க சொன்ன கேட்டு பாரு இல்லையா?
அப்பா புள்ள எல்லாம் வீட்டுல தான், வெளியில கிடையாது. நீங்களே அவர்கிட்ட கேட்டுக்குங்க.
என்ன சப்போர்ட்டுக்கு ஆள் தேடுறீங்களா? பணத்தை எப்போ வைப்பீங்க அதை சொல்லுங்க. அவங்ககிட்ட சொன்னா பருப்பு வேகாது. எதுவா இருந்தாலும் என்கிட்டே பேசுங்க.
சாரே, கொஞ்சம் டைம் கொடுங்க சாரே. ஃபோன் கார்லயே இருக்கு போல, ஃபோன் அடிக்கிற சத்தம் கேக்குது. அப்பா, கார்லயே என் ஃபோன் வச்சுட்டேன், ஃபோன் வந்துட்டு இருக்கு. நீங்க பேசிட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன்.
ஆ சரி. சொல்லுங்க.
ஹலோ கதிர், எங்க இருக்கீங்க? நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்றேன்.
செல்லோ, எப்படா வந்த ஊர்ல இருந்து? ஐயோ, வந்துட்டியா?
ஆ, நல்லா வந்தாச்சு. உங்களுக்காக எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன் தெரியுமா?
அப்படியா? என் செல்லம் வந்தாச்சா? I love you D. உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்புறம் வந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை. அப்பா பணம் கொடுத்த இடத்துல பணம் வரலன்னு சொல்லி அவர் கையோட என் ஆபீஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. நான் அங்கேயே இருக்க வேண்டியதா போயிடுச்சு. இல்லைன்னா உன்னை தேடி நான் வராமல இருந்திருப்பேன். சொல்லு.
அப்படியா? உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
ஹேய், எனக்கு என்ன ஆக போகுது? என் செல்லம் நீ இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு.
ஆ, ரொம்ப தான். அப்போ நீங்க இன்னும் அங்கதான் இருக்கீங்க. நான் ஊருக்கு போய் 2 நாள் கழிச்சு திரும்பி வந்திருக்கேன் உங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீங்க இன்னும் அங்கே தான் இருக்க. உங்க வேலை தான் உங்களுக்கு முக்கியம், அப்படிதானே?
இப்போ இங்க தான் இருக்கேன். அப்பா வேற கூட இருக்கிறாரு. வீட்டுல விட்டுட்டு தான் நான் வரணும். வெயிட் பண்ணு, போயிடாத.
கதிர், உங்களுக்காக நான் ஒரு மணி நேரமா நிக்கிறேன் கதிர். போற வரவங்க என்னவே பாக்குறாங்க.
சரி சரி, அப்பாவை நான் விட்டுட்டு சீக்கிரமா வரத்துக்கு பாக்குறேன். செல்வி செல்லாக்குட்டி, போயிடாதடி. வெயிட் பண்ணிட்டு ஒரே ஒரு ஹாஃப் அன் அவர் தான் வந்துருவேன்.
அப்படியா? என் மூஞ்சிலே முழிக்காதீங்க, நான் போறேன்.
ஏய் செல்வி, செல்வி, ஐயோ வச்சுட்டாலே என்ன செய்யறது? கோவமா வச்சுட்டாலே சமாதானப்படுத்தணுமே. பார்த்துப்போம்.
இவருக்காக எவ்வளவு ஆசை ஆசையா நான் வந்தேன். ச்சே, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், என் மூஞ்சிலே முழிக்க கூடாது. இந்த சத்தம். அம்மா நல்லா தூங்குறாங்க. இவன் ஏன் அடிக்கடிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு படுக்கிறான்? சரி, விளையாட்டு நினைப்பா இருக்கும். என்ன செய்யறது? யாருக்கும் தெரியாம போகணுமே.
ஓஹோய்,
இப்படி வேற சிக்னல் பாரு, சிக்னலு. ஓஹோயா ஓஹோய்
ஓஹோய்.
இதுக்கு மேல லேட் பண்ணோம் கண்டிப்பா உள்ளவே வந்துருவாரு. முதல்ல போவோம்.
கதிர்
சொல்லும், எவ்வளவு நேரமா நான் வெயிட் பண்றேன் தெரியுமா?
அப்படியா?
ஏய், கிண்டலா பண்ற?
ஆமா, கிண்டல் பண்றாங்க.
சரிடி, ஒரு வாரமா உன்னை பார்க்கல, பக்கத்துல வந்து பேசு.
ஆ, பக்கத்துல வந்து பேசணுமா? அது சரி, வந்ததே லேட்டு, இதுல பக்கத்துல வந்து வேற நின்று பேசணுமா? டைம் என்ன ஆகுது தெரியும்ல?
எல்லாம் எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சு தானே வந்திருக்கேன். இப்படியே பேசிட்டே இருப்பியா? ப்ளீஸ் ஒரு கிஸ் ஒன்று கொடு.
அம்மாடியோ, நான் மாட்டேன்ப்பா. யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஏண்டி 2 மணிக்கு யார் வந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறா? நீ என்ன செய்யறேன்னு சொல்லி இப்ப பக்கத்துல வர போறியா இல்லையா?
மாட்டேன்னா மாட்டேன்.
உன்னை
ஐயோ சாமி, ஆளை விடுங்க. கதிர், சும்மா பக்கத்தில் வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு. அக்கம் பக்கம் வேற யாரும் இல்லை. சும்மா நீங்கள் ஏதாச்சும் பேசிக்கிட்டு கிளம்புங்க முதல்ல.
அதான் தெரியுது இல்ல அக்கம் பக்கம் யாரும் இல்லைன்னு சொல்லி, அப்புறம் எப்படி நான் சும்மா இருக்க முடியும்?
உங்களுக்கு புரியலையா நான் பேசுறது?
புரியுது, நல்லா புரியுது. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, சீக்கிரமா வந்து கட்டி புடிடா அப்படின்னு தானே சொல்றேன்.
அம்மாடி, இப்படியெல்லாம் வேற உங்களுக்கு நினப்பு இருக்கா? ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடுங்க, நான் போக போகிறேன். அம்மா வெளியிலே தூங்கிட்டு இருந்தாங்க, ஒழுங்கா போயிடுங்க.
தெரியுண்டி உங்களை பத்தி. வேணாம் வேணான்னு சொல்றது எதுக்காக, வேணும் வேணும்னு சொல்றது, போ போன்னு சொல்றது எதுக்காக, வாங்க வாங்கன்னு சொல்றது. இந்த பொண்ணுங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அதானே.
ஆமாம், நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமாம், நான் இல்லாத போது என்ன நினைச்சிங்களா இல்லையா?
ஏண்டி நீ என்ன லூசா? 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீயும் ஃபோன் பண்ற, நானும் ஃபோன் பண்றேன், அப்புறம் எங்க உன்னை பத்தி நினைக்கிறது? மறந்தா தானே நீ நினைக்க முடியும்.
இல்லை, சும்மா கேட்டேன்.
கேப்படி கேப்ப.
என்ன புதுசாக வாடி போடின்னு ரொம்ப அதிகாரமாக பேசுறீங்க?
ஏன் பொண்டாட்டி வாடி போடின்னு கூப்பிடாம வேற யாரடி கூப்பிட்டோம்? உன்னைதான் நான் கூப்பிடுவேன். வாடி போடின்னு எவ்வளவுக்கு எவ்வளவு கூப்பிடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு அந்நியமா இருப்போம், சரியா?
ஆசைதான், அது எப்படி கல்யாணமே பண்ணிக்காம உங்க பொண்டாட்டி நான் ஆயிட முடியும்?
செல்வி, பேச்சு கூட அப்படி சொல்லாத. உன்னை தவிர நான் வேற யாரு கழுத்துலயும் நான் தாலி கட்ட மாட்டேன். நீ தான் என் பொண்டாட்டி. முத முதல்ல எப்போ நான் உன்னை பூந்தோட்டத்துல பார்த்தனோ அப்பவே நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. ப்ளீஸ் இனிமே அந்த மாதிரி எல்லாம் பேசாத. இன்னும் கொஞ்ச நாள் தான், ரொம்ப நாள் இல்லை நான் உன் கழுத்துல தாலி கட்டுறது.
நீங்க இந்த அளவுக்கு என் மேல பாசமும் அன்பும் வச்சிருக்கீங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு கதிர். இப்ப புதுசா இன்னும் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு தெரியுமா?
செல்வி, அழா செய்ற, என்னாச்சு? ஏன் அழுற? புதுசா ஆச்சா? என்ன அது புதுசாச்சு? ஏன் அந்த சிவா ஏதாச்சும் வந்து கலாட்டா பண்ணானோ?
என் மாமன் தான் ரொம்ப சண்டை போட்டுருக்கிறாரு. அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டு வீதியில நின்றுக்கிட்டு அப்படி சண்டை போட்டாங்களாமா. இதுக்கு அப்பாவும் உடந்த அப்பாவுக்கு நல்லா ஊத்தி கொடுத்து ஊத்தி கொடுத்து என் மாமங்கார அப்பாவை மயக்க வச்சிருக்கிறான். எங்க அப்பாவும் என்ன அவனுக்கு கட்டி வைக்கிறத வாக்கு கொடுத்துட்டாராமா. இதை கேட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எவ்வளோலாம் அம்மா கிட்ட சண்டை போட்டாங்களாம் தெரியுமா? அம்மா தான், அம்மா மட்டும் இல்லைன்னா இவ்வளோ நேரத்துக்கு என் அப்பா என்ன பண்ணியிருப்பாரோ, யாருக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சிருப்பாரோ தெரியல கதிர். எனக்கு பயமா இருக்கு. ஒரு பக்கம் அந்த சிவா, இன்னொரு பக்கம் இவன். எனக்கு வாழவே பிடிக்கல தெரியுமா? இது சொல்லலான்னுட்டு தான் நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீங்க வரவே இல்லை. யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட விடணும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது கதிர். சீக்கிரமா என்ன கல்யாணம் கட்டிக்கங்க, இல்லைன்னா எங்க அப்பா யாருக்குன்னா வித்தாலும் வித்துருவாரு. எனக்கு இருக்கவே பிடிக்கல. எல்லாமே எங்க அப்பா தான் நினைச்சிருந்தேன். ஆனா இவரு இப்படி செய்வாருன்னு நினைச்சு கூட பார்க்கல கதிர்.
வாழ பிடிக்கலையா? அப்போ என்னை பத்தி நீ எந்த கவலையும் படல அப்படிதானே?
என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே, நான் என்ன செய்யட்டும் கதிர்? என் மனசுல அப்படிதான் தோணுது.
ஏய், 1000 பேர் வரட்டும்டி, நான் இருக்கேன் உனக்கு, சரியா? சீக்கிரமா உன் கழுத்துல தாலி கட்ட வேண்டிய பொறுப்பு என்னுடையது, சரியா? ஐயா, அத்தை சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் சிரியேன்.
எனக்கு சிரிப்பே வர மாட்டேங்குது.
இப்ப பாக்குறியா எப்படி உனக்கு சிரிப்பு வருதுன்னு சொல்லி? செல்வி, I love you. நீ ஒரு வாட்டி சொல்லு ப்ளீஸ், சொல்லுடி.
I love you.
ஐயோ, I love you சொல்லிட்டியா நீ? I love you, I love you, I love you D N கொள்ளச்சி.
என்ன இந்த மாடு இப்படி கத்திக்கிட்டு இருக்குதே? என்ன மாட்டுக்கு தண்ணி கிண்ணி வைக்கலையா? லே பிரபு, எங்கள போயிட்ட? லேய், நீ எங்களே போயிருந்த? பாத்ரூம் போயிருந்தமா, சுச்சா போறது வேணாவா? டேய் பாபு, மாட்டுக்கு அப்பா தண்ணி காட்டுல போல இருக்கு. வாழே, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வருவோம். இவ்வளோ நேரத்துக்கா? நான்லாம் வர மாட்டேன், காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஒத்துமா? இப்போ எனக்கு எவ்வளவு தூக்கு தூக்கமா வருது, சும்மா ஒத்துமா? லே வாழே, முடியவே முடியாது, நீ போ. ஐயோ, படுத்தே படுத்துட்டானே. சரி, நம்மளே போவோம். செல்வி, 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 செல்வி. அம்மா, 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 அம்மா. வா இந்த பக்கம், வா இந்த பக்கம், இந்த பக்கம்.
அத்தை கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அத்தை.
அத்தையா? யார்லே உனக்கு அத்தை? அம்மா. நீ வாயை மூடு. வாயை திறந்து எதனா பேசுனா தொடப்பு கட்ட பிஞ்சு போகும்.
அத்தை, அவளை ஒண்ணும் சொல்லாதீங்க அத்தை, அவ பாவம்.
இங்க பாரு தம்பி, மறுபடியும் நான் சொல்றேன், அத்தை சொத்தன்னு சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்பளதான் பாத்துக்க. அவருக்கு ஒன்றும் தெரியாதும்மா. ஏய், இப்பதானே சொன்னேன், வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. இங்க என்ன நடந்தாலும் வாயை திறக்க கூடாது. அமைதியா இரு, எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். இங்க பாரு தம்பி, எந்த முறையில நீ என்ன அத்தன்னு கூப்பிடுற?
ஏ அத்தை, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உங்களை அத்தன் தானே கூப்பிடணும்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதான் பண்ணல, அது எப்படி நீ என்ன அத்தன்னு கூப்பிடலாம்? அம்மா, அவர் கண்டிப்பா என்ன கல்யாணம் கட்டிப்பாருமா. உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? ஏற்கனவே ஒருத்தனோட நிச்சயம் ஆயிட்டு இப்போ இவனை தானே கட்டுவேன்னு சொல்ற?
ஏத்த, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், எல்லாமே தெரியும். அந்த முறைப்படி வந்து உங்க வீட்டுல பொண்ணு கேட்டோம் இல்லையா, உங்க அம்மா கொடுத்தாங்களா? இல்ல நீ தான் வாயை திறந்து பேசுனியா? இப்போ வந்துட்டு அத்தா சொத்தண்ணிக்கிட்டு இருக்கிற? எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு நேரத்துக்கு என் பொண்ணுகிட்ட நீ பேசுவ?
அத்தை, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்த எங்க அம்மாவால எதிர்த்து நான் எப்போ பேசிட்டேன். கட்டினா உங்க பொண்ணை தான் கட்டணும்னு பிடிவாதமா நான் சொல்லிட்டேன் அத்தை.
நீ சொன்னா நடந்துடுமா? அப்படி உங்க அம்மா கேட்டுடுவாளா? உங்க அம்மாவே கேட்டாலும் நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்.
அதான் ஏன் சொல்லுங்க.
ஒரு வாட்டி நான் அசிங்கப்பட்டது போதாதா? மேலும் மேலும் நான் அசிங்கப்படணுமா உங்க வீட்டுக்கு வந்து? முன்ன மாதிரி இல்லம்மா, அவங்க அம்மா நல்லா மாறிட்டாங்க. ஆமா, உனக்கு தெரியும் அவங்க மாறிட்டாங்கன்னு சொல்லி. உங்க அம்மா சொன்னா என் வீட்டு வாசப்படி ஏறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதான்னு சொல்லி. இப்போ என் பொண்ணை கேட்கறதுக்கு உங்க அம்மா எப்படி வருவா? அவளுக்கு தகுதி இருக்குதா? எந்த நம்பிக்கையில சொல்ற உங்க அம்மா திருந்திட்டான்னு சொல்லி? எந்த ஜென்மத்திலயும் உங்க அம்மா மட்டும் திருந்தவே மாட்டா. அப்படி திருந்தினாலும் உங்க வீட்டுக்கு என் பொண்ணு மருமகளை அனுப்ப மாட்டேன்.
அத்தை, நானும் செல்வியும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும், இந்த ஊருக்கே தெரியும். இவ்வளவு வேற ஒருத்தனுக்கு நீங்க கட்டி கொடுத்தா நிச்சயமா அவ நிம்மதியா வாழ மாட்டாத்த. நான் மட்டும் நான் வாழ்ந்துருவேன்னா நான் கண்டிப்பா வாழ மாட்டாத்த, நான் செத்துருவேன் அத்தை.
இங்க பாரு தம்பி, உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க கூடாதுன்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. முறைப்படி வந்து உங்க வீட்டில் நான் பொண்ணு கேட்டேன், உங்க அம்மா ஒத்துக்கல. இது சரிப்பட்டு வராது நாங்கள் அன்னைக்கே நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். நல்ல சம்மந்தம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் இந்த சம்மதத்தை ஏற்படுத்துறதுக்குள்ள நான் பாடா பட்டுட்டேன் தம்பி. தயவு செஞ்சு நீ தலையிடாத. இவளை எப்படி சம்மதிச்சு இந்த கல்யாணத்தை ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு நீ தலையிடாதப்பா. உன் காலில் கூட விழுறேன், என் பொண்ணை விட்டுடு. அவளுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமையணும். தயவு செஞ்சு நீ போயிடு.
அத்தை, எப்படி வேணா வச்சுக்கிட்டு பேசுங்க, அதை பத்தி நான் கவலைப்பட போறதே கிடையாது. இப்ப நான் கவலைப்பட்டேன்னா இவளை நான் மிஸ் பண்ணிக்குவேன். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, இவ கழுத்துல தாலி கட்டுறது நான் தான். இந்த கல்யாணம் நடக்க போறது இல்ல, எங்க கல்யாணம் சிறப்பா நடக்கும். வந்து அட்சதையை போட்டுட்டு போங்க. வரட்டா? செல்லா குட்டி, யாரு வேணாலும் நிச்சயம் பண்ணிட்டு போட்டோம், எந்த மாமனாவது வந்து சண்டை போட்டுட்டு போட்டோம், நீ கவலையே படாதம்மா, நான் இருக்கேன் சரியா? என்ன நம்பு.
கதிர்,
நான் இருக்கேம்மா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? நான் போயிட்டு வரட்டுமா? என்ன மாமியாரே, போயிட்டு வரட்டா?